பாருங்க.
Hi, I am from China. We speak Mandarin. We wear pretty clothes like cheaper. Our animal is cuddly panda bear. We dance dragon dance. We eat yummy noodles. Thank you.
Super. China எங்க இருக்கு? சைனா எங்க இருக்கு?
China.
வணக்கம். இன்று பாத்தீங்கன்னா ஈக்காட்டுத்தாங்கல் லிட்டில் மில்லினியம் ஸ்கூல்ல எஸ்பெஷலி இந்த எஸ்டிஜி கோல்ஸை வச்சு, இது வந்து காலேஜ்ல அந்த மாதிரி படிக்கிறது, இந்த சின்ன பசங்க எஸ்டிஜி கோல்ஸ்ல இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கு. இப்போ நம்ம எல்லாமே கிரீனரிஸ், இந்த சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து கிரீனரிஸை ப்ரொமோட் பண்ணணும், நல்ல ஃபுட்ஸ் சாப்பிடணும், ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த ஃபோன் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த W H O World Health Organization சொல்லியிருக்கிற செவன்டீன் கோல்ஸ் இருக்கு, எஸ்டிஜி கோல்ஸ். அந்த கோல்ஸை வச்சு இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க, பிளான்டோபியா அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்பவே ஒரு அமேசிங்கா இருக்கு. இந்த லிட்டில் மில்லினியம் பிரான்ச் ரொம்ப அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஈக்காட்டுத்தாங்கல்ல எக்ஸ்க்ளூசிவா நல்லா இருக்கு. அப்படி வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப அப்துல் கலாம் ட்ரீம் ட்ரஸ்ட் சார்பாக இன்னைக்கு வந்து பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஸ்கூல் நடத்துகிற Christy ma'am and Jonathan sir ரொம்ப நல்லா இருந்தது. Thank you sir, thank you, thank you. ஆ அது அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பாரு, இந்தியாவினுடைய எதிர்காலம் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ எதுவுமே நம்ம சொன்னாதான் எல்லாம் ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, நமக்கு ஸ்கோப் இல்லை அப்படி இப்படி சொல்லுவாங்க. நம்மளே ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய பேர் மறந்துடுறாங்க. என்னன்னா நம்ம சைல்டுஹுட்டா இருக்கும்போது நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா எப்படி நம்ம உலக விஷயங்கள் பார்க்கும்போது புது புது விஷயங்கள் நம்ம கத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த கிட்ஸ் எல்லாம் இந்த வயசுல இந்த மாதிரி இன்ட்ரோடக்ஷன்லாம் அவங்களுக்கு நம்ம கொடுக்கும் போது they might think in different angle. அந்த வேற வேற இன்ட்ரோடக்ஷன் அவங்களுக்கு போக போக கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம எப்படி ஒரு சின்ன வயசுல பஸ்லயே போகாம திடீர்னு பஸ்ஸை பார்த்தா ஒரு வியப்பா இருக்கும். இவங்கெல்லாம் போய் காலேஜ்ல ஒரு சிலபஸ் இந்த எஸ்டிஜி கோல்ஸ் இதெல்லாம் அவங்க படிக்கும் போது they very கேஷுவலா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஒர்க்ஸ், பிஎஸ்சி சோசியல் ஒர்க்ஸ்ல வர்ற சிலபஸ் இது. அதை வந்து இந்த சின்ன வயசுலேயே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவங்கெல்லாம் கிடைக்கிறது அவங்களுடைய அந்த எக்ஸ்ட்ரா ஒரு வியந்து பார்க்குற தன்மை குறைக்கும். நிறைய புது புது விஷயங்கள் அவங்க பண்றதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். இதான் அப்துல் கலாம் ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டிலையும் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. நிறைய கிரீன் எனர்ஜியை டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Jonathan sir and Christy ma'am அவங்களுக்கு ரொம்ப ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். ரியலி நல்ல ஒரு initiative. Thank you thank you thank you ma'am. நீங்க ஒரு ஒரு வார்த்தை.
Um, good afternoon. Uh, we are in uh, Little Millennium School, Ekkattuthangal. See, uh, Abdul Kalam ஐயா வந்து சொன்னாங்க கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம நம்ம சின்ன வயசா இருக்கும்போது நமக்கு என்ன கனவு காண்றதுன்னு தெரியாது. பட் ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்க, we see like lots of kids, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதுல நம்ம என்னெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த கனவு அவங்க நோக்கி ஓடுறதுக்கான ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப் வந்து இங்க வந்து அஹ், இந்த லிட்டில் மில்லினியம் ஸ்கூலுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. I am very happy to see that. And அப்படி இல்லாம பக்கத்துல இருக்க அந்த ப்ராஜெக்ட்ஸும் பசங்க வந்து பாக்குறாங்க. ஸோ நாங்க பாக்குறத விட பசங்க வந்து அவங்கவுங்க ப்ராஜெக்ட்ஸை மட்டும் இல்லை கான்சென்ட்ரேட் பண்ணாம பக்கத்துல யார் யார் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, so they're getting lots of opportunities here. So அவங்களுக்கு வந்து நிறைய நாலேஜும் வந்து இங்க கிடைக்குது. I'm very happy to see like குழந்தைங்க இவ்வளோ தூரம் வந்து பேசுறது பெரிய வி- விஷயம், and they're explaining it from their heart. இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்துகிற Christina Jonathan sir and Christina மேம்க்கு வந்து hearty heartful congratulations and thanks for inviting me as a chief guest. Thank you, thank you very much.
Afternoon, everybody. இது வந்து today is our second day for celebrating a Planetopia from Little Millennium Ekkattuthangal. I like to share with you as to where we come from uh, as Ekkattuthangal and Little Millennium Association. Little Millennium is a national brand with about uh, seven hundred odd cities, which is covered with uh, seven hundred odd centers to about eight hundred centers all over India, with a holistic development approach towards the children with the age group between two years to six years.
The reason why we got associated with Little uh, Millennium is for the content and for the syllabus and for the total uh, knowledge that they bring for the child's brain development in the very early starting stage. There are a lot of different brands with the same value, but we felt there is more value system with Little Millennium because they're more creative, innovative, and they're more focused in ensuring that there is a change every year. In fact, this year we've got Little Millennium two point zero, which is going to introduce phonetics and more other methods in where we are going to associate ourselves with the current generation of children, where the education that we impart, the knowledge that we impart goes across to the child, which is going to be betterment for the future. Where uh, I said that, you know, like A I is going to be there, but still education has to be there, knowledge has to be there. Everything cannot be replaced by A I, but we will start it from a very early stage. And why Little Millennium Ekkattuthangal is special is because of the dedication that the teachers have. Our teachers have been working with us for more than eight years, and C L O madam is, uh, Christy madam is also having close to about eighteen years of experience in teaching field. So there is a combination of something, and very important is we care for the child's development. Anybody who comes into the school at Ekkattuthangal Little Millennium, we want to see them shine in the future. And that is where Little Millennium Ekkattuthangal will like to grow, and also promise the parents that we will put our hard efforts and all our thinking, all our knowledge. And that is why this creative thing about Planetopia is brought in to celebrate Tourism Day, which is celebrated worldwide today. Tourism Day is celebrated today, and the connection to Planetopia will be shared by Christy Madam.
So this is the second day of Planetopia. Planetopiaங்கிறது is already, I think uh, we would have told you, this is like a seven wonders of the world. So the, we thought that uh, என்ன பண்ணலாம் tourism டேக்கு அப்படின்னு நினைக்கும் போது we thought we will introduce the seven wonders to the children at the early age. And uh, we have introduced seven wonders as well as the S D G goals, so that uh, S D G goal is the most important thing that the child should know, that how to keep our environment clean and neat. Uh, so we have introduced that as well as, and the parents are coming in and have uh, watched each and every children whatever they do, and they are all very happy about uh, their children performance. And children also very, very enthu, and they participated very well. So thank you so much for Abdul Kalam Trust for coming here and witnessing our program, as well as I thank Mohan for coming. He is from uh, Little Millennium Ekkattuthangal Marketing Manager. And ma'am, thank you so much, Chairman ma'am, for coming. Thank you, thank you so much.
Yeah, it's been a great pleasure actually. Uh, my kid has been uh, here uh, since almost when she's a baby. So it's now almost now she is doing her uh, R T F two. Uh, really, on looking at this, we have been surprised because uh, this initiative, which all when we were in our schooling, we just remember we did this around when we were around, I think when we were around sixth or maybe seventh or eighth. But today in R T F two or R T F one, even uh, I mean uh, kids actually E W, they are all actually even such experience. It's nothing like Unimaginable. I think it's hats off to both of them. They have done a great job. And as well, uh, I mean, uh, complete, I mean, uh, over, overall, it's been like uh, handling a kid is not easy at all. It's been very difficult uh, because everybody knows about it. So being that and also giving them the knowledge is not really easy. So really, I congratulate them and they should go a long way. Thanks to them. Thank you.
Thank you, Loga sir.
Yes, successful event Planetopia, and they are here are the pillars of the Planetopia's event. Thank you.
Let's rock, baby! Give a hand thumbs up. Hey!